கோவை மாவட்டம் சின்னியம்பாளையம் பகுதியில் உள்ள பிருந்தாவன் திருமண மண்டபத்தில் மேற்கு மண்டல சவர தொழிலாளர்கள் வாழ்வுரிமை மாநாடு நடைபெற்றது. இந்த மாநாட்டில் மாநில இளைஞரணி துணை செயலாளர் சங்கனூர் பிரேம் அவர்கள் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார். கோவை மாநகராட்சி கிழக்கு மண்டலம் ஐம்பத்தி நான்காவது வார்டுக்கு உட்பட்ட விஜயலட்சுமி நகர் பகுதியில் மழைநீர் வடிகால் சுத்தம் செய்யப்பட்டது மற்றும் நீலிகோணம்பாளையம் வடக்கு வீதி ஒன்று, குட்டிநாயுடு லே அவுட் பகுதிகளில் மழைநீர் வடிகால் சுத்தம் செய்த கழிவு மண்கள் அகற்றப்பட்டது. அதனை மாமன்ற உறுப்பினர் எஸ் பாக்யம் தனபால் பார்வையிட்டார். டிசம்பர் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, ஜனவரி மூன்று, நான்கு ஆகிய தேதிகளில் வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்க, நீக்க, திருத்தத்திற்கான சிறப்பு முகாம் நடைபெறவுள்ளது. தமிழ்நாடு முழுவதும் அந்தந்த வாக்குச்சாவடிகளில் சிறப்பு முகாம் நடைபெறுகிறது. உள்நாட்டு போரால் பாதிக்கப்பட்டுள்ள லிபியாவின் கிழக்கு பகுதியை கட்டுப்படுத்தும் லிபிய தேசிய இராணுவத்திற்கு நான்கு டாலர் பில்லியன் மதிப்புள்ள இராணுவ உபகரணங்களை விற்க பாகிஸ்தான் ஒப்பந்தம். ஐநாவில் அங்கீகரிக்கப்படாத மற்றும் ஆயுத விற்பனை தடைகள் விதிக்கப்பட்டுள்ள லிபிய தேசிய இராணுவத்திற்கு ஜே எஃப் செவன்டீன் போர் விமானங்கள், சூப்பர் முஷாக் பயிற்சி விமானங்கள் உள்ளிட்டவைகளை விற்க பாகிஸ்தான் முடிவு. இந்தியா நியூசிலாந்து இடையே தடையற்ற வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தை வெற்றிகரமாக நிறைவடைந்ததாக இரு நாடுகளும் அறிவிப்பு. இதன் மூலம் அனைத்து இந்திய பொருட்களுக்கும் நியூசிலாந்தின் தொன்னூற்றி ஐந்து விழுக்காடு பொருட்களுக்கும் முழு வரி விலக்கு அளிக்கப்படுகிறது. அடுத்த மூன்று மாதங்களில் இந்த ஒப்பந்தம் கையெழுத்தாகும் என தகவல். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டிற்குள் தைவானை ஆக்கிரமிக்க சீனா போர் தொடுக்கும் என அமெரிக்காவின் பென்டகன் எச்சரிக்கை. இந்தோ பசிபிக் முழுவதும் அமெரிக்க படைகளுக்கு சவால் விடும் வகையில் நீண்ட தூர ஏவுகணை தாக்குதல்கள் உட்பட பல திட்டங்களுக்கு சீனா தயாராகி வருவதாகவும் கூறியுள்ளது. தமிழ்நாட்டில் இன்றுடன் அரையாண்டு தேர்வுகள் நிறைவடையும் நிலையில் விடுமுறை நாட்களில் சிறப்பு வகுப்புகள் நடத்தக்கூடாது. இசை, நடனம் மற்றும் ஓவியம் போன்றவற்றில் ஆர்வமுள்ள மாணவர்களை விடுமுறை நாட்களில் இவற்றை கற்றுக்கொள்ள வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கவும் என தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை இயக்குநர் சுற்றறிக்கை. அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பிற்காக கிரீன்லாந்து பகுதி நிச்சயமாக வேண்டும் என கூறி டொனால்டு ட்ரம்ப் மீண்டும் சர்ச்சை. டென்மார்க் நாட்டின் கிரீன்லாந்து பகுதிக்கு மட்டும் தனியாக தூதரை நியமித்துள்ள ட்ரம்ப் அந்த பகுதி அமெரிக்காவுக்கு நிச்சயம் கிடைத்தாக வேண்டும் எனவும் பேச்சு.
சென்னையில் இன்று ஒரு கிராம் ஆபரண தங்கம் ரூபாய் பனிரெண்டாயிரத்தி எழுநூற்றி எழுபதிற்கும் ஒரு பவுன் ஆபரண தங்கம் ஒரு லட்சத்தி இரண்டாயிரத்தி நூற்றி அறுபது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. சர்வதேச ஓடிஐ பேட்டர்கள் தரவரிசையில் முதலிடத்திற்கு முன்னேறினார் தென்னாப்பிரிக்க மகளிர் அணியின் கேப்டன் லாரா வோல்வார்ட். அயர்லாந்துக்கு எதிரான ஓடிஐ தொடரில் இரு சதங்கள் விளாசி அதிரடி காட்டிய நிலையில் இந்திய வீராங்கனை ஸ்மிருதி மந்தனாவை பின்னுக்கு தள்ளி முதலிடத்தை பிடித்துள்ளார்.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.